கன்னி ராசிக்கு வருகிற அக்டோபர் 9ஆம் தேதி வந்து குரு வக்ரம் அடைகிறார். எங்கன்னா பாக்கியஸ்தானத்தில், அதாவது 9ஆம் இடத்துல குரு வக்ரம் அடைகிறார். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, 5ஆம் இடம் 9ஆம் இடத்துல இருக்கிற பாவ கிரகமாக இருந்தாலும் இல்லை சுபகிரகமாக இருந்தாலும் எந்த கெடுதலையும் செய்யாது அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். இருந்தாலும் 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடம், அதாவது 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம், வீடு, இது எல்லாத்தையும் குறிக்கிற 4ஆம் இடமும் 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், பொது ஜன தொடர்பு ஸ்தானம், இதிலெல்லாம் இதுக்கு உடைய குரு வந்து வக்கரம் பெறதுனால புதிய இடத்துல பேசுகிறது வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். இல்லைன்னா பேசாததை கூட பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. 4ஆம் இடம் சுகஸ்தானம், தாயார் இது எல்லாத்தையும் குறிக்கிறதுனால அதுலேயும் கொஞ்சம் வந்து தடங்கல்களை ஏற்படுத்தும். அது வந்து இந்த நவம்பர், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி ஆரம்பித்து 116 நாள் வரைக்கும் தான். அதுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல இது தான் இருந்தாலும் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும்.